அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 குற்றவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு என் வாக்கிலிருந்து பேசணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றி. சங்கரன் கோயில் கால் ஒன்று வரலாம். முத்தான முத்தல்லவோ. இன்னும் 2 முறை கால் வந்துட்டு வாங்கப்பா.
உள்ள இருக்கவங்க அமைதியா இருங்க, போனை சைலண்ட் பண்ணுங்க. அமைதியா இருக்கீங்களா?
வரலாம். அமைதி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்துல ஜாதகங்களை நீ நம்பியது உண்டு.
ஆமாம்.
அதை படிக்க வேண்டும் என்று உள்ளத்துல கொஞ்சம் ஆசையும் வந்தது உண்டு.
ஆமாம்.
ஆனா அதை படிச்சு சரிவர வருமா வராதாங்கிறதுக்காக தொட்டு பார்த்துட்டு விட்டு வைத்து விட்டாய். என்னம்மா?
ஆமாம்.
ஆனா இப்போ கிரகத்தின் கோளாறா, ஜென்மபாவத்தின் கோளாறா, வம்சவழியினுடைய குற்றமா? வம்சவழியில குற்றம் இல்லை. வம்சவழியில குற்றம் இருந்தா நீ பிறந்திருக்க முடியாது.
சரி.
ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு குழந்தை வேணுங்கிறதுக்காக உள்ளத்துக்குள்ள ஒரு தவம் இருந்துகிட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா? இதுவரை எல்லா முயற்சிகளும் செய்தும் நமக்கு அந்த வரமும் அந்த பாக்கியமும் கிடைக்கல. ஆனா கருப்பசாமியை எல்லா இடத்திலையும் புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் குழந்தை வரம் உண்டுன்னு சொன்னா கண்டிப்பாக உண்டு, கிடைச்சிரும், அதுல சந்தேகம் கிடையாது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால சாமிகிட்ட வந்து 2 கேள்வியை கேட்கணும்.
சரி.
ஒண்ணு குழந்தை, இன்னொன்னு நிலையான தொழில். உண்மையா இல்லையாடா?
சரிதான்.
இந்த ரெண்டையும் நம்ம ஐயாட்ட வர வாங்கி இந்த உலகத்துல நல்வாழ்க்கை பெற வேணும்னு சொல்லி வந்திருக்கலாம். கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க கிரகங்கள் இருக்கா என்ன இருக்குன்னு பார்த்தேன். முன்னோர்களுடைய ஆத்மா உன்னுடைய வீட்டுக்குள்ள உலாவுது. அதை தொண்டு தொட்டு ஒரு சிலர் வணங்கியது உண்டு. ஆனா உங்களுடைய காலத்துல நீங்க அதை வணங்கல. புரியுதா? அதனால இப்போ உனக்கு குழந்தை பாக்கியத்தை நான் கேட்கும் பொழுது சிவனப்பெரியிலிருந்து சுடரமாடசாமி வராரு. அங்க போயிருந்தீங்களா?
மாடசாமி கோயில் திங்கட்கிழமை தோறும் காலைல.
பேப்பர் எழுதி கேட்டுக்கிறோம்.
கட்டுக்கிறீங்க. அந்த சாமிகிட்ட போய் கேட்டேன், இவனுக்கு குழந்தை வரம் ஏன்பா நீ கொடுக்கல அப்படின்னு கேட்டேன். அந்த பாக்கியத்தை கருப்பசாமி மூலமா தான் கொடுக்கணும். ஆனா திருச்செந்தூர் முருகனுடைய கோபுரத்தை நினைச்சு நினைச்சு நீங்க ரெண்டும் மனம் உருவுவீங்க.
ஆமாம், கரெக்ட்.
உண்மையா இல்லையா? அதனால முதல் உத்தரவாக முருகா என்னும் திருநாமத்தில் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது எப்ப சாமின்னு சொல்ல வேண்டாமாப்பா? சட்டியில இருந்தா தானப்பா ஆப்பையில வரும். சட்டியில சாம்பார் இருந்தா தானே அகப்பையில கொள்ள முடியும். எல்லாரும் அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க. உண்மை அப்படி கிடையாது. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அகம் என்றால் உள்ள, பையன்னா கற்ப பை. சஷ்டிக்கு விரதம் இருந்தாச்சுன்னா அகப்பையில் குழந்தை தோன்றும், முருகன் தோன்றுவான். வடிவேலா வடிவேலா வடிவேலா.
எனக்கு குலதெய்வ கோயில் எதுவுமே தெரியாது.
ஆனந்தமடை வாயப்பா. குலதெய்வம் எங்க இருக்குன்னு
தெரியாது, இது வரைக்கும் தெரியாது.
சொந்த ஊரேடா.
சங்கரன் கோவில்.
கருப்பசாமி உங்களுக்கு குலதெய்வம் உங்க சங்கரன் கோயில் ஏரியாக்குள்ள கழுகுமலை பக்கத்துல இருக்கு. மாடசாமி உங்களுக்கு குலதெய்வம், பேச்சியம்மன் அம்மன் தெய்வம்.
சரி.
கருப்பசாமி ஆமா அப்படியா, சரி கேட்போம். கும்பகோணம், கும்பகோணம் குடும்ப கஷ்டங்களை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? காலில் விட்டுவா. அறகுறையா இருக்கே பே உள்ள நல்ல 3 தரம் காலில் விட்டுவா. வேணும் வாராடா வேணும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போதைக்கு குடும்பத்துல வருமான குறைவும் கடன்களும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அதே மாதிரி கொண்டவனுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்திலும் மனது சம்பந்தமான விஷயத்திலும் உனக்கு அடிக்கடி குழப்பமும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. இவைகளுக்கு காரணம் கிரகங்களா வேற எதுமா என்ற ஒரு விஷயத்தை பார்த்தால் கிரகங்கள் காரணம், எந்த மனிதனாலும் இடைஞ்சல் இல்லை என்பது பொருளாகும். கால். யார் அழுதா?
இந்த குழந்தை கொஞ்ச நேரம் வெளியே இருக்க சொல்லுங்க.
அழுத பிள்ளைய கொஞ்சம் அப்பாற்பட்டு வைங்க.
கொஞ்சம் காத்தோட்டம் வெளியே விடுங்க.
வேற என்ன மகளே வேணும் உனக்கு?
அம்மா வேற இருந்த உறவு என்னை விட்டு போயிட்டாங்க ஐயா.
அந்த உறவுகள் இனி நிலைக்குமா வருமா வராதான்னு ஒரு வருஷ காலம் பொறுத்திருந்து பார். உறவுகள் கூடும், வறுமைகள் நீங்கும், கடன்கள் நீங்கும், பெருமையா இருக்க வைக்க. செல்வாக்கார மகளே போயிட்டு. கருப்பசாமி அதே கும்பகோணம் எல்லை என் மகனுடைய வாழ்க்கைக்கு தெளிவு கொடுன்னு கேட்டு வந்த மக்கள்.
வெளியே விடுங்க. எல்லாரும்
<laughs> இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டை சுத்தி போட்டியும் பொறாமையாலும் உன்னை முன்னேற விடக்கூடாது என்ற ஒரு குழப்பத்தாலும் அந்த வீட்டை விட்டு உங்களை வெளியே ஏற்ற வேண்டும் என்ற ஒரு நிலத்தாலும் செய்வினைகள் செய்து தகடுகள் வைக்கப்பட்டது. அதை நீ கண்ணாலும் கருத்தாலும் கையாலும் கண்டு தெளிவடைந்து வந்திருக்கிறாய். ஆனா அந்த சக்திகளை நீக்கி உன் பிள்ளைக்கும் நல்ல வாழ்க்கையை தந்து உன் குடும்பத்தையும் முன்னேற்றி வருமானத்துக்கு வழிவகுத்து தந்தா போதுங்களா? கால் வந்து வரலாம். நீ பெற்ற மகனுக்கு 6 மாதத்துல வேலை கிடைச்சிரும். அந்த வேலையில முதல் மாத சம்பளத்தை இங்க நடத்தக்கூடிய தானம் தர்ம கட்டளைக்கு கொடுப்பான். வெற்றி அடைந்து வேலையை வாங்கி தரேன். அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு புதுமையான வாழ்க்கையும் புத்தறிவும் பெற்று புனிதமாக வாழ வைக்கிறேன். தை மாதம் வர அவகாசம் இருக்கு, பொறுமை வேண்டும். அதற்கு இடையில கோர்ட்டு வர சென்று வெற்றி அடையக்கூடிய நேரம் வந்தாச்சு. புரியுதா? அதையும் ஜெயிச்சு தாரேன். இப்போ 1.75 மாதத்துல உனக்கு ஒரு இடத்துல வேலை காத்திருக்கு. அதையும் தந்து உனக்கு பணமும் தாரேன், எல்லா நலத்தையும் தாரேன். வேற என்னப்பா வேணும்?
கோர்ட்டு கேஸுக்கு போவேன்.
அடிச்சு வெற்றி ஆக்கி தாரேன். கோர்ட்டை ஜெயிச்சு தரேன். என்ன பிரச்சனை? கருப்பசாமிக்கு நல்லா இருக்கும் மகனே. அன்னதானம் சாப்பிட்டு போகணும், அறவுரையா போயிடக்கூடாது. கருப்பசாமி அதே கும்பகோணம் தலைவன் தலைவி. இன்னொரு தடவை கால் வந்துவிட. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் லட்சண டேசாக. என்னடா சொத்துக்கள்லாம் எப்படி இருக்கு?
பிரச்சனை வரும். இடத்து பிரச்சனை வரும்.
அதான் சொத்து பிரச்சனை இருக்கலாம், அதான் பாட்டு பாடினேன். யார் உனக்கு வில்லங்கம் பண்றா?
தாய் மாமன். தாய் மாமன்.
தாய் மாமன். நல்லா இருக்கு. உங்க ஆத்தாளுக்கு கூட பிறந்தவங்க. சரிதானா? கால் வந்துட்டு வா.
வீட்டுக்குள்ளேயே வழக்கு தீருமா, கோர்ட்டுக்குள்ள போய் தீருமாங்கிற குழப்பம் உன் மனசுல இருக்கு.
கோர்ட்டில் கேஸ் கோர்ட்டில் இருக்கு.
அதனால அந்த கோர்ட்டு மூலமா இருந்தாலும் அந்த வழக்கு வீட்டுக்குள்ளே பேச்சுவார்த்தையில தீர்ந்துரும் என்பது என் கட்டளை. கோர்ட்டுங்கிறது சும்மா ஒரு அடையாளத்துக்கு போட்டு வச்சிருக்கு. பேச்சுவார்த்தையை நான் நடத்தி தரேன், உங்களுக்கு தேவையான உரிமையை நான் வாங்கி தரேன். சரிதானா? இந்த கேஸ் வர்றதுக்கு உங்க அம்மா ஒரு காரணம். என்னடா தாயை குறை சொல்றதாரு கருப்புசாமி அப்படின்னு நினைக்காத. தாயா பிறந்தவர்களெல்லாம் தாய் இல்லை, தரத்தோடு நடக்க வேண்டும். தரம்னா என்னது? மனசாட்சி. எல்லா பிள்ளைகளையும் சமமா பார்க்கக்கூடிய மனசு வேணும். கூட பிறந்தவங்களுக்காக பிள்ளையை விட்டு கொடுத்துடவும் கூடாது, பிள்ளைகளுக்காக உறவையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. எல்லாரையும் பொது நோக்கோடு நோக்க வேண்டும். மனிதனுடைய கெட்ட எண்ணம் தான் அந்த உலகத்துல பிரச்சனைக்கு காரணம். மனிதன் திருந்தணியா முதல்ல, புரியுதா? அதே மாதிரி தாயினுடைய வார்த்தையும் அவளுடைய அறியாமையும் காரணம். அவ பாசத்தை பயன்படுத்தி உன் மாமன் அவளை ஏமாத்திக்கிட்டான். இதுதான் நடந்த சம்பவம். அவ வயிற்றுல பிறந்த பிள்ளைகளுக்கு உரிமையானதை நாம போய் குறுக்க விழுந்துட்டோமே அவன் சிந்திக்கவே இல்லை. ஆனா இப்போ உனக்கு குடியிருக்கிறதுக்கு கூட இடத்தை பத்தி கேள்விக்குறியான நிலையில நீ வாழ்ந்துருக்க. அதை வாங்கி தந்தா போதும்ல, கால் விட்டுவான். பாத்தீங்களாப்பா என்னமெல்லாம் நடக்குது? நம்ம சொன்னா எவன் கேட்கான்? எல்லாரும் கேட்கையே நடக்க மாட்டேங்க. அவ்வளவுதான். இன்னொருத்தர் கால் விட்டுவான், அரைகுறையா விழுந்துட்டியான். அதனால இந்த வழக்குகள் சம்பந்தமா வேற எதுவும் இந்த இடத்துக்கு யாரும் நுழைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி மந்திரங்கள் பண்ணியிருப்பாங்களா? ஐயனார் கோயில்ல போய் என்னத்தையாவது ஓதி வச்சிருப்பாங்களா அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துக்குள்ள ஓடுது ஓடுதுல. ஆனா ஐயன் கோயிலுக்கு போனது உண்மை, அந்த வீரனாரை பார்த்தது உண்மை, பேச்சு தாயிட்ட சொன்னதும் உண்மை, முட்டையை வாங்கி எரிஞ்சது உண்மை, அது உங்களுக்கு பிடிச்சது உண்மை, நீங்க கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிப்பது உண்மை. கால் வந்துவா. இவைகளையெல்லாம் மாற்றி சொத்தை உனக்கு வாங்கித்தாரேன். சண்டை இல்லாமல் சாந்தமான நிலைகளோடு சமரசகமாக பேசி அவன் நெஞ்சுக்கு நீதியை உணர்த்தி வாங்கித்தாரேன்டா. இந்த அப்படி ஜெயிச்சுக்கா மகனே, உறவும் நிலைக்கும் உன் இடமும் கிடைக்கும். இந்தா கடனை தீர்த்து தாரேன், வீடு கட்ட பணம் தந்திருக்கேன், கட்டிக்கா.
வீடு இல்லையே கட்டணும் ஐயா.
கருப்பசாமி இல்லம்னு போட்டுக்கா. புண்ணியமா இருங்க மக்களே. இந்த பத்திரத்தை கையில எடுத்துக்கா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ராம் நாட்டு பகுதி.
கோவில் சம்பந்தமா கேட்க வந்தது யார் இருக்காப்பா? கோவில் சம்பந்தமாக, கோவில் சாமி சம்பந்தமாக யாரும் கேட்க வந்திருக்கீங்களா? ஒரு கனி கோயில் சாமி சம்பந்தமாக கேட்க போறாங்கன்னு இருக்க, யார் அது? ராம்நாட்டு பகுதி விநாயகர் எங்க இருக்கிற விநாயகர்? அடுத்த பைசில் வேலை தொழில் சம்பந்தமாக மனநொந்து வந்தது யாரு? வாப்பா, என்னடா தொழிலு?
வாகனம் வாகனம் வச்சு.
கால் வந்துவா. இன்னும் ஒரு முறை விழுந்துவா மகனே. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடு என்பது பொருள். வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய சக்தி உங்க குடும்பத்துல இருக்கு. ஆனா 2 ஆண்டு காலங்களாக அந்த சக்தி நம்ம கூட இருக்கா இல்லையா, அந்த அம்மாள் துணை இருக்காளா இல்லையான்னு உங்க குடும்பமே குழம்பி போய் சந்தேகப்பட்டு ஒவ்வொரு இடத்துலயா போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையா? கால் வருவா. உன்னுடைய தொழிலை போய் நான் பார்க்கும் பொழுது 1.25 ஆண்டுகளாக ஒவ்வொரு வண்டியிலும் நீ கடன் தான் அடைக்க வேண்டிய நிலைமை இருக்கே தவிர லாபம் வரல. அதே மாதிரி வண்டிக்கு ஒவ்வொரு உதிரி பொருள்கள் வாங்குறதுக்கு கூட கடன் வாங்கி அதை போட்டு இந்த வண்டியை வச்சிருக்கவா வேண்டாமா அப்படிங்கிற உள்குழப்பம் உன் மனசுக்குள்ள ஓடுது. ஆனா வண்டியை கொடுத்தாச்சுன்னா பைனான்ஸுக்காரன் வந்து கழுத்தை பிடிச்சிக்குவான். வண்டியை வச்சிருக்கிறதே அதுக்காக தான். உண்மையா இல்லையா? பிழைப்பதற்காக இல்லை, அவங்ககிட்ட இருந்து காப்பாத்திக்கிட. இப்படியும் ஓடிக்கிட்டு இருந்தா அந்த வாழ்க்கையை ஓட்டுறது எப்படி கருப்பசாமி? ஏதாவது ஒரு வழியை காட்டி எனக்கு வருமானத்தை கொடுங்க, வண்டியும் நல்லா வாழ வச்சுத்தாங்க, என் கடனையும் தீர்த்து தாங்க என்பது உன் கேள்வி. கால் வந்துவாங்க. கருப்பசாமிக்கு இந்தாடா உன்னுடைய கடனை தீர்த்து தாரேன், வண்டியை நல்லா ஓட்டி தாரேன். வேற என்னடா வேணும் செல்லம்?
வெளியில போகணும், வண்டியில கொடுத்துட்டோம், வெளியில போகணும்.
வெளியில போகணும். இந்தா பாஸ்போர்ட்டை கொண்டா.
கொடுத்துட்டானா இன்னும் வழி வரல, ஒரு வருஷம்.
இந்தா அடுத்த மாதம் வெற்றியாக ஒரு வண்டியும் உனக்கு கிடைக்கும். செம்மையா நடந்துக்கா, வாகனமும் உண்டு, வெளிநாட்டு துணையும் உண்டு, ஆனந்தமா இருக்கு. கருப்பசாமிக்கு அவரோ மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பத்தி வருத்தப்பட்டு வந்தது யார்? மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? உடல்நிலையை பற்றி. ராம்நாட்டு பகுதி தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? என்னம்மா பிள்ளை?
பாப்பா படிக்க டாக்டர் பிடிக்கல.
கால் வந்துவா.
1 2 3. கோயில் அம்மன் கோயில் இருக்கு. யார் அது? யாருமா? இன்னும் ஒரு முறை கால் ஒன்ற செல்ல மகளே. ஆ, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளையனுடைய கல்வி வெற்றியாகுமா ஆகாதான்னு கேட்டேன். கண்டிப்பாக அவ படிச்சு டாக்டர் ஆயிடுவா. அதுக்குரிய பொருளாதாரமும் கிடைக்கும், கல்வி ஞானமும் அவளுக்கு கிடைக்கும். ஆனா இடையில ஒரு சர்க்கிள்ல அவளுடைய மனசுல ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டுருச்சு. அதுல நீ ரொம்ப பாதிக்கப்பட்ட. அதுல இருந்து மீட்டி உன் பிள்ளைய படிக்க வச்சு தரேன், டாக்டர் ஆக்கி தரேன். கால் வந்து கருப்பசாமிக்கு அப்படியா? சரி, இப்போ கொஞ்சம் கடன்கள் இருக்கு, நீக்கி தரேன். பக்கத்துல வா. அங்க எட்டி இருந்தா எப்படி வரம் கொடுக்க முடியும்? வெற்றி அடைவாய் மகளே. கருப்பசாமி ஆமா, சரி கேட்டு பார்க்கிறேன். ஒண்ணு, கடன்கள். கடன்கள் சம்பந்தமாக மன உபாதை அடைந்தது யார்? எண்ணிலாரும் தவத்தோன் எண்ணிய போன்லாம் கரெக்ட் பண்ணி பார்ப்போம். ஆ ஓகே, இன்னொரு தரம் காலில் வா. சரி ஓகே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. ஆமா ஆமா, குதிரை மேல் வரக்கூடிய ஐயனார் உனக்கு வம்சவழி தெய்வம். அதே மாதிரி நான் கருப்பசாமியும் கும்பிடும் தெய்வம். உண்மையா இல்லையா? இடைப்பட்ட காலத்துல உங்களுடைய முன்னோர்கள்ல ஒரு சிலர் வேற வழிபாடுகளுக்குள்ளே மாறிவிட்டார்கள். அதனால சில பாதிப்புகள் எல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. இப்போ உனக்கு பார்க்கிற தொழில வருமானங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவையில்லாத நட்புகளால் உனக்கு கடனும் தொல்லையும் வந்து சேர்ந்துருக்கு. கால் வந்துக்கலாம். இந்த கடனை தீர்த்து வழிவகுத்து தாரேன். வேற என்னப்பா வேணும்?
கடன் தொல்லை வேற எதுவுமே இல்லை.
இந்தாடா, கடனை தீர்த்தாச்சு, பணம் கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு.
இல்லை.
எப்படின்னு தெரியலீங்க கருப்பசாமி கடனை தீர்த்துறது வச்சாரு எப்படி தீரும்? எத்தனையோ வழிகள் இருக்கு, பல்வேறு வழிகள் இருக்கு. ஆகாயத்துல வந்து அதிர்ஷ்டமும் இருக்கு. ஓடு, போன் எடுத்துக்கோ. கருப்பசாமி ஆமா, அப்படியா? சரி ஓகே, சந்தோஷம். திருச்சி மாநகர், திருச்சி. வா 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 வா. கல்யாணம் யாருக்கு? நல்ல பையனா இருக்கிய, கால் வந்துட்டு வா.
என்னண்ணா எங்க போறீங்க? அவர் வெளியில போகல, திருச்சிலா. சென்னைக்கு எதுக்குடா போன?
ஆ,
சென்னைக்கு எதுக்காக போன?
இன்னைக்கு இங்கே வேலையாக போயிருந்தேன், பிறந்தநாள் இதாக.
அப்படியா? வேலைக்கு போயிட்டியா?
போயிட்டு வந்துட்டேன்.
நடக்கல, நிலைக்கல.
நிலைக்கல.
கால் வந்துட்டு. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து உதிக்கின்றது. உருகாத மனமேதும். பேர் என்னடா?
மைக்கிள்.
ஏன்னு கேட்டேன். முருகன் பாட்டை பாடுறதுக்கும் உனக்கும் தொடர்பே இல்லையே, அதான் பேர் என்னன்னு கேட்டேன். புரியுதா?
ம்
அடிக்கடி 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 2 சக்கர வண்டியை எடுத்துக்கிடுறேன். என்ன டூ வீலர் எடுத்துக்கிடுறேன்.
ம்
உன்னை எதிர்பார்த்த உடனே எனக்கு வேளாங்கண்ணிலிருந்து மாதா வந்தான். ஆனா உனக்கு கிறிஸ்தவ மதத்திலிருந்து வேறு மதத்தில் உள்ள பெண் மனைவியாக கிடைச்சா ஏற்றுக்கிடுவியா?
எம்மதம் சம்மதம் தான்.
கால் வந்து. அதனால தானே இங்க வந்திருக்க. ஆனா எந்த ஒரு தெய்வத்தையும் கடவுளுங்கிற ஒரு சக்தியை நீ நல்ல பரிபூரணமா விரும்புவ. அதுல எந்த ஒரு மாற்றமும் உனக்கு கிடையாது. நல்ல பிரார்த்தனை, நல்ல நம்பிக்கை, தெளிந்த சிந்தனையோடு நீ வணங்குற குணம் உடையவன் தான். ஆனா என்னன்னா ஒரே ஒரு விஷயம், இந்த ஜாதகம் சொல்றது இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு ஈடுபாடு குறைவு. உண்மையா இல்லையா? அதனால எப்படி இதை நம்புவது, இது நடக்குமா நடக்காதா, சரியா இருக்கான்னு பாப்பமே, சொன்னது மாதிரி நடந்தா நமக்கு லக்குன்னு வச்சுக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சு என்ன நீ பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டுவான். ஆனா இவன் உண்மையிலே ஒரு நல்ல யோகம் உள்ள பையன். உழைப்பா இருந்தாலும் உள்ளமா இருந்தாலும் கள்ளமில்லாத மனம் படைத்தவன். உனக்கு இந்த கல்யாணம் தை மாதத்துக்கு உட்பட நல்ல பெண்ணாக வந்து முடியும். நீ நினைச்சு விரும்புற பொண்ணு கிடைக்க மாட்டான். அதை நீ கைவிட்டுறலாம். அதனால பெற்றோர்கள் வழியில் கிடைக்கிற பெண் தை மாதத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும். சந்தோஷமா கணவன் மனைவியாக என்னை பார்க்க வருவீங்க. ஆனந்தமாவா. இந்தா மகனே, வருமானத்துக்கு வழியும் கிடைச்சாச்சு. அன்னதானம் சாப்பிட்டு போடா.
கண்டிப்பா.
நல்லா இருப்பா. அதே திருச்சி மாநகர் தன்னுடைய மகன் வாழ்க்கையை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யார்? பையன் எங்கடா இருக்கான்? அவனுக்கு என்ன பிரச்சனை?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம்.
கால் வந்துட்டு வந்தான். பூ போலே உன் புன்னகையில் மனதினை கண் இன்னும் சொல்லிட்டு போகலாம். நல்ல மழை வருத, மழை வர சொல்லியிருந்தே நீ வரத்துல வரத்துல.
ஓராண்டு காலங்களாக எடுத்த முயற்சிகளில் தாய் வழியை சார்ந்த உறவினர்கள் சொல்ல வேண்டாமா,
சொல்லுங்க சொல்லுங்க.
நடிக்க தெரிந்தவர்கள், வாய் பேச தெரிந்தவர்கள். அதனால அந்த உறவுகளில் பெண்ணும் இல்லை உறவும் இல்லை. சரியா? அதனால இப்போ வெளி இடத்துலதான் அந்த பெண்ணை பார்க்கிறோம். ஆனா மகன் தானாகவே ஒரு முடிவெடுத்து ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டாம்னா அதுக்கு என்ன செஞ்சா சரி வரும்னு ஒரு குழப்பம் உள்ளத்துக்குள்ள தோன்றி இருக்கு. அவன் மனத்துக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கிட வேண்டியதானே. அது எனக்கு பிடிக்கணும்ல சாமி, அது நமக்கு சரியில்லையேன்னு சொல்லுதியா?
மனசு ஒத்து வர மாட்டேங்குது.
ஒத்தோரம் கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு, அவன் உள்ளத்தை போய் நான் பார்க்கிறேன். ஐயா அவன் உள்மனதை கொஞ்சம் காட்டுப்பான். அவன் ஒரு நட்புல ஒரு சில வார்த்தைகளை சொல்லி வச்சிருக்கான், புரியுதா? அதுலயே கல்யாணம் முடிச்சு வாழ்ந்துகிட்டா சரி வரும் அப்படின்னு அவன் ஒரு முடிவும் எடுத்திருக்கான். ஆனா அந்த முடிவு இந்த குடும்பத்துக்கு சரியில்லையே, எப்படி இவங்களை சமாளிக்கிறதுங்கிற ஒரு குழப்பம் அவன் உள்ளத்துக்குள்ள இருந்து உன்கிட்ட பிடி கொடுக்காம போய் உள்ள பேசிக்கிட்டு போகுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவா. மழையில நனையாதீங்க, வெயில்ல நனைங்க. கருப்பசாமிக்கு அவன் மனத்தை மாத்தவா இல்லாட்டா அந்த வாழ்க்கையை நீ ஏற்கவா? கருப்பசாமி அதே திருச்சிக்கு முன்னே வண்டி குதிரை போது பின்னோக்கி வந்துருச்சு. டிங் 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 டிங். என் வீடு வாசல்ல ஏதோ தீய சக்தி செய்வன இருக்குமோன்னு மனம் குழம்பியவன் கால் வந்து சரக்கு இருக்கு உழைச்சு வைங்க, பெரியதா இருக்கட்டும். குலதெய்வம் மாகாளி கொண்டாடுதேன் அன்பான சிவனே. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், பொல்லாத செய்வனை தகடும் வஞ்சகமும் சேர்ந்த குடும்பமா இருக்கு. அதனால நோய் பிடியும் காட்டி உடல் ஆரோக்கியத்திலும் உயிர் போராட்டத்திலும் கொண்டு போய் விட்டு மனவேதனைக்குரிய நிகழ்வாக இருக்கு. இவைகளையெல்லாம் தீர்த்து உங்களை செம்மையா வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம். ஆமா.
வேற என்னப்பா வேணும்?
வீட்டுக்காரர் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடும்.
அந்த அம்மாவுடைய உடல்நிலையை போய் பார்த்தேன். கொஞ்சம் கண்ணை மூடு, என்னன்னு பார்க்கட்டும். நுரையீரல் சம்பந்தமான பாதிப்பு அவங்களுக்கு இருக்கு, புரியுதா? அந்த பாதிப்புனால அவங்களுக்கு மூச்சு சம்பந்தமான பிணிகள் இருக்கு. அது எதுவும் உயிருக்கு கண்டம் ஏற்படுமான்னு கேட்டேன். அப்படி நடக்காது. ஆனா இடையிடையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அதுல வலி வேதனை இல்லாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் உன்னுடைய கேள்வி. கால் ஒன்று பேனா பேப்பர் எடுங்க, யாராவது இருந்தா பேனாய் பேப்பர். நான் சொல்றது அங்க வச்சே எழுதுங்கப்பா, அங்க வச்சு எழுதுங்க. உட்காருப்பா. இந்த சாக்குமுடியில கிடக்கு, இதுக்கு பேர் நாட்டு வெங்காயம் தானே, சிறு வெங்காயம். யார் கொண்டு வந்தா? வெங்காயம் கொண்டு வந்தது யாரு? பின்னாடி இருக்காங்களா? இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே. எந்த ஊருண்ணே? குருமலாப்பேரி. வாழ்க, நம்ம நாட்டு வெங்காயம் அது. இந்த வெங்காயத்துல 100 கிராம்
கொடிவெளி 100.
கொடி ஒளி 100. என்ன மசால் சாமான் சொல்லுதாரோ? மருந்தா மசால் சாமான் கேட்கக்கூடாது. இஞ்சி ஒரு 100, ஒரு எலுமிச்சம்பழத்தின் சாறு, அது ஒரு 100, இது ஒரு சாறு. துளசி சாறு, எல்லாத்தையும் சம அளவாக சாறாக எடுத்து வடிகட்டி ஒன்றாக சேர்த்து காலை மதியம் இரவு 3 வேளையும் சாப்பாட்டுக்கு முன்னால குடிக்கணும். அப்படி குடிச்சவனு குடிச்சவனு ஒவ்வொரு ஸ்பூன் தேன் குடிக்கணும். இதை 3 நாட்கள் சேர்ந்தால் மும்மூணு 9 பொழுது மருந்து. இந்த 9 பொழுது மருந்துல இந்த சளி சம்பந்தமானதும் நுரையீரல் சம்பந்தமான நோயும் போயிடும். இது எல்லாமே உணவுப் பொருள் தான். அதனால காப்பாற்றி தரேன், இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். கால் வந்துட்டுவாங்க.
மாத்திரை எடுக்கிறதுக்கு முன்னே அது எதுவும் சம்மந்தம் இல்லைங்க.
அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இது உணவுப் பொருள் தான், இது மருத்துவத்துக்கு அதுக்கும் பிரச்சனையே இல்லை. தாராளமாக செய்யலாம். கால் வந்துட்டுவாங்க. கொலஸ்ட்ராலுக்கு மருந்து வேணும்னா கேளுங்க. 1 கிலோ வேர்க்கடலை பருப்பு இருக்கு. கருப்பசாமிக்கு கொஞ்சம் கண்ணை மூடி என்னைய மட்டும் பிரார்த்தனை செய்ப்பா.